கொலீசியம், ஈஃபில் டவர், எவ்வளோ இடத்துக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்களா? எல்லாமே ஒரே இடத்துல நம்ம இன்னைக்கு பார்க்க போறாங்க. இந்த ஈஃபில் டவர் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாரிஸ், அதாவது பிரெஞ்சில் இருக்குதுங்க. இந்த கட்டுமானம் ஆரம்பிச்ச வருஷம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு. ஈஃபில் டவர் வந்து திறக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது. ரெண்டு வருஷமா இந்த ஈஃபில் டவர் வந்து கட்டிருக்கிறாங்க. எந்த வருஷம் திறந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று மார்ச் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது. இந்த ஈஃபில் டவர் வந்து திறக்கப்பட்டிருக்குது பாரிஸ் நகரத்துல பிரான்ஸ்ல வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த கோபுரத்தை பொறுத்த வரைக்கும் அவதானிப்பு கோபுரம் அல்லது வானொலி ஒலிப்பு கோபுரமா பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது மொத்தமா மூணு ஃப்ளோர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயர்த்திகள் வந்து ஒன்பதாம், அதாவது லிஃப்ட் இருக்கு அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம எக்ஸிபிஷன் போன இடத்துல பார்த்தது. இதோட இந்த ஈஃபில் டவரை பொறுத்த வரைக்கும் மிக கூடுதலா அடையாளம் காணத்தக்க ஒரு குறிப்பிட்ட இடமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் இது பாரிஸிற்கான ஒரு குறியீடாகவும் அறியப்படுது. இதை வடிவமைத்த அலெக்சாண்டர் காஸ்டவ் ஈஃபில் லிவிலின் பெயராலேயே இந்த கோபுரம் வந்து ஈஃபில் டவர்னு அழைக்கப்படுதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. முக்கியமா சுற்றுலா தலமா அமைஞ்சிருக்குது. ஆண்டுதோறும், அதாவது வருஷம் ஃபுல்லா ஐம்பத்தி அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்டவர் இதை பார்வையிடுகிறாங்க. இந்த கோபுரம் தனது இருபது கோடியாவது பார்வையாளரை ரெண்டாயிரத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அறியப்பட்டிருக்கு.